அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ரொம்பவுமே ஒரு முக்கியமான பதிவு. ஒரு சிலருடைய வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா கோவில்களுக்கு அருகில் வீடு இருக்கும். அந்த கோவிலுடைய நிழல் வந்து கோபுரத்தினுடைய நிழல் வந்து அவங்க வீட்டில் வந்து விழுகும். இந்த மாதிரி கோவிலுக்கு அருகிலே வீடு இருப்பது நல்லதா? அந்த கோவில் கோபுரம் இந்த மாதிரி விழுந்துச்சு அப்படின்னா அதனால பாதிப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பொதுவாக கோவிலுக்கு அருகே வீடு இருந்துச்சு அப்படின்னா உங்கள் வீடு கோவிலின் நுழைவாயிலிருந்து நூற்றி எட்டு அடி தாண்டி இருந்துச்சு அப்படின்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா அந்த நிழல் வந்து அவ்வளவா விழுவதற்கு வாய்ப்பு கிடையாது. இப்போ கோவில் கோபுர நிழல் விழுவதனால பெரிய பிரச்சனை இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. ஆனால் உக்ர தெய்வங்களுடைய கோவில்களின் நிழ நிழல் வந்து விழுகும் பட்சத்தில் கொஞ்சம் பிரச்சனையாக தான் கருதப்படுகிறது. இன்னும் சொல்லப்போனால் கோவிலின் கொடிமரங்கள், ஒவ்வொரு கோவிலில் இருக்கக்கூடிய கொடிமரங்களுடைய நிழல் கண்டிப்பாக விழுகக்கூடாது. அதுவும் சாந்த தெய்வங்களாக இருந்தாலும் சரி, உக்கிர தெய்வங்களாக இருந்தாலும் சரி, கோவிலுடைய கொடிமரங்களுடைய நிழல் வந்து உங்கள் வீட்டில் விழுந்துச்சு அப்படின்னா அது கண்டிப்பாக பிரச்சனை. அதே மாதிரி உக்கிர உக்கிர தெய்வங்களுடைய கோபுர நிழலாக இருந்தாலும் சரி, அந்த கொடிமரத்தின் நிழலாக இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டின் அருகே அந்த உங்கள் வீட்டு மேலே அந்த நிழல் விழுந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக பிரச்சனை. ஒரு சிலருக்கு வந்து இந்த கோபுர நிழலாக இருந்தாலும் சரி, கொடிமர நிழலாக இருந்தாலும் சரி, ஒரு சிலருக்கு பிரச்சனை ஏற்படாது. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த கோவிலுக்கு சேவை செய்யக்கூடியவர்களுடைய வீடு அருகே இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த கொடிமர நிழலோ இந்த கொடி கோ கோபுரத்தினுடைய நிழலோ பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக பிரச்சனை கிடையாது. மற்றவர்கள் யார் இந்த கோபுர நிழல்லையோ கொடிமர நிழல்லையோ இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக பிரச்சனை, கொஞ்சம் முன்னேற்றம் தடங்களாகிறது, வீட்டில் இனம் புரியாத பிரச்சனைகள் ஏற்படுறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் கண்டிப்பாக ஏற்படும். எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் அவங்களுடைய வாழ்க்கை தரம் உயராமல் இருக்கிறது. இந்த உக்ர தெய்வ கோவில்களுக்கு எதிரே நீங்கள் இருந்தீங்க அப்படின்னு எதிராக இருந்தாலும் சரி, அந்த நிழல்கள் படுற இடத்துல நீங்கள் இருந்தாலும் சரி, அது ரொம்பவுமே கொஞ்சம் உக்கிரமாக உங்களை தாக்கும். நீங்கள் என்னதான் அந்த தெய்வங்களை வணங்கினாலும் சரி, அந்த பார்வை வந்து கண்டிப்பாக ஒரு சில பாதிப்புகளை ஏற்படுத்தவே செய்யும். இன்னும் என்னென்ன பிரச்சனை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வம்ச விருத்தியில தடை ஏற்படுறது, குடும்பத்துல சண்டை சச்சரவு பிரிவுகள் ஏற்படுறது, இல்லை வீட்டில் உள்ள யாராவது ஒருத்தர் வெளியூர்ல போய் தங்கி வேலை செய்யற மாதிரி நிலைமை, இந்த மாதிரி நிலைமைகள்லாம் கண்டிப்பாக ஏற்படும் இந்த உக்ர தெய்வத்தினுடைய நிழல்கள் வீட்டில் பட்டுச்சு அப்படின்னா.
கோ முடிந்தவரை கோவிலின் அருகே வீடு இல்லாமல் பார்த்து கொள்வது நல்லது. அப்படி ஏற்படும் பட்சத்தில் அந்த கோவிலின் சேவை செய்பவராக இருக்கலாம். இல்லை என்றால் நூற்றி எட்டு அடி தள்ளி இருக்கலாம். தள்ளி இருந்தால் பிரச்சனை இல்லை. அந்த நிழல் சிறிது விழுந்தாலும் பிரச்சனை இல்லை. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.